எதற்கு உன்னுடைய கை குழந்தை அந்த கூட்டத்திற்கு கொண்டு போனாய்? விஜய் இன்று கட்சி தொடங்கி இருக்கிறான் என்று சொன்னால் நீ மந்தையாக சொல்லுகின்ற செல்லுகின்றாயே, எவ்வளவு அசிங்கமானது. captain vijayakanth அவர்கள் தொண்டர்களுக்கு ஒரு உரசல் இருந்ததா? எவ்வளவு கட்டுக்கோப்பாக கூட்டத்தை நடத்தினார். உன்னுடைய குடும்பத்திற்கென்று விஜய் இதுவரை செய்தது என்ன? உன்னுடைய உறவினருக்கென்று அவர் செய்தது என்ன? இல்லை இந்த நாட்டிற்கென்று அவர் செய்தது என்ன? ஆனால் கேப்டனை நீங்கள் எந்த நேரத்திலும் நீங்கள் மறந்துவிடக் கூடாது. எந்த விதமான ஒரு நல்ல உணர்வும் நல்ல திட்டமும் நல்ல செயல்பாடுகளும் இல்லாமல் இருக்கின்ற விஜய் தன்னுடைய ஆதிக்கத்தை கொண்டு வருவதற்காக அரசு அதிகாரிகளையோ ஆளுகின்ற இந்த அரசையே குறை சொல்வதை விட்டுவிட்டு விஜய்க்கு என்ன தகுதி இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவரும் நடிகர் தானே அரசியல் தொடங்கினார் என்று சொல்லலாம். ஆனால் அவர் நடிப்பதற்கு முன்னாலே, நடிகர் ஆவதற்கு முன்னாலே தொண்டுள்ளம் படைத்தவர். ஒரு அசிங்கமான மாவட்டமாக இருப்பதற்கு காரணம் இந்த நடிப்பு துறையிலே உள்ளவர்கள் இங்கு வருவதனால் தான்.
R S A flash நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, தற்போது பரபரப்பா பேசிக் கொண்டிருக்கும் தவெக தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்கூட்டம் வந்து கரூர்ல நடந்து அதுல வந்து சில சாவுகள்லாம் நடந்திருக்கு. அதை பத்தி வந்து ரொம்ப நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த விமர்சனத்தை பத்தி சமூக ஆர்வலர் ஜான் லாரன்ஸ் அவர்கள் நம்முடைய இணைந்திருக்கிறார். வாங்க அவரிடம் நேரடியாக கேட்டு தெரிந்து கொள்வோம்.
R S A flash media நேயர்களுக்கு என் அன்பின் வணக்கம். இன்று தமிழகத்தினுடைய karur மாவட்டத்திலே நடைபெற்றிருக்கின்றதான அந்த நிகழ்ச்சி தமிழகத்தையே கதிகலங்க செய்திருக்கிறது. மக்கள் துயரத்திலேயே தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா அரசியல்வாதிகளும் கண்டனமும் தன்னுடைய கருத்துக்களையும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே R S A flash media மூலம் முதலில் இந்த karur மாவட்டத்திலே நடந்த அசம்பாவிதனத்திற்கு இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவதாக, இந்த பொதுக்கூட்டத்திற்கு முழுமையான பொறுப்பு என்று தமிழக அரசு மீது சிலர் சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை மக்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழக அரசு பொறுப்பு ஏற்க வேண்டும் என்று சொல்லுகின்ற அரசியல்வாதிகளே மற்றும் ஒரு சில பேட்டியாளர்களே, அரசு எப்படி பொறுப்பு ஏற்க வேண்டும்? இவ்விதமான பொதுக்கூட்டத்தை முதலில் தடை செய்ய வேண்டும் தமிழகத்திலே. அதுதான் என்னுடைய வேண்டுகோள். இப்படிப்பட்ட ஒரு அராஜக புத்தி உள்ளவர்களுடைய பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி அளிக்க கூடாது. அவராக தொண்டர்களை சேர்த்துக் கொள்ளட்டும், அவர்களாக கூட்டத்தை கூட்டிக் கொள்ள வேண்டும். காவல்துறையுடைய பாதுகாப்பும் கொடுக்க கூடாது. ஏனென்று சொன்னால் இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தினவன், நடத்திய விஜய் எவ்விதமான தகுதி உள்ளவன் என்பதுதான் என்னுடைய கேள்வி.
ஏதோ கூத்தாட்டத்திலே வளர்ந்து இன்று மக்களை கூத்தாட்டமாகவும் பைத்தியக்காரர்களாகவும் முட்டாள்களாகவும் வர்ணித்து தமிழகத்தை அசிங்கப்படுத்தினவன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அரசியல் பின்புலம் கிடையாது, ஒரு அரசியல் ஆசான் வழிகாட்டுதல் கிடையாது, எந்த விதமான அரசியலிலும் இல்லாதவர். இவருக்கு எப்படி அரசியல் தெரியும் என்பதை விஜயிடம் நான் கேட்கிறேன். இந்த மீடியா மூலமாக தமிழக மக்கள் யோசிக்க வேண்டும். அரசு அதிகாரிகளையோ ஆளுகின்ற இந்த அரசையே குறை சொல்வதை விட்டுவிட்டு விஜய்க்கு என்ன தகுதி இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழக மக்கள் இன்று படிப்பறிவிலே முதன்மையாக இருக்கின்ற ஒரு மாநிலம் என்று பேரெடுத்துக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே மூடர்கள், மடையர்கள், கூத்தாடிகளுக்கு பின்னால் இந்த கூட்டம் எதற்கு என்பதுதான் என்னுடைய கேள்வி. இந்த தமிழக வரலாற்றை புரட்டி பார்க்கின்ற பொழுது இன்று ஒரே ஒரு நடிகர் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் நடிப்பு திறமையை மக்களுக்கு செலவழித்தார், தன்னுடைய குடும்ப வருமானத்தை மக்களுக்கு செலவழித்தார், நல்ல பல கொள்கைகளை கொண்டு மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்தவர் கேப்டன் அவர்கள். அவர்களும் இந்த நடிப்பு திரையில துறையிலிருந்து எதுவும் சம்பாதிக்கவில்லை. இன்று அவருடைய குடும்பம் கடனாளியாக இருக்கிறார். தன்னுடைய வருவாய்களை எல்லாம், தன்னுடைய குடும்ப சொத்துக்களை எல்லாம் ஏழைகளுக்கு கொடுத்தவர் கேப்டன். அந்த ஒரே ஒரு நடிகரையும் தவிர இந்த நடிகர் கூத்தாடிகளினால், இந்த நடிகர் என்ற அயோக்கியர்களால், இந்த நடிகர்கள் இந்த பொறுக்கிகளால் இந்த தமிழகம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. தமிழக மக்கள் ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டும். எப்படி என்று சொன்னால், இந்த நடிகருடைய கையிலே எந்த விதமான நல்ல ஒரு உணர்வும் இல்லாமல் கொள்ளை கும்பலாகிய இந்த நடிகர்களிடத்திலே ஆரம்பத்திலே காமராஜருக்கு பின்னால் இந்த நாடு கொடுக்கப்பட்டது. அதிலிருந்து இந்த நாடு சுடுகாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நாடகத்துறைக்கு கதை எழுதி, அடுத்தது நடிகர்களுக்கு கதை எழுதி தன்னை பிரபலப்படுத்தினார்கள். அவர்கள் ஒரு சிலர் முதலமைச்சராக வந்தார்கள். நடிகர்கள் நடிப்பு துறைக்கு கதை எழுதினவர்களுடைய கையிலே இந்த தமிழ்நாடு கொடுக்கப்படுகின்ற பொழுது அவலங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நம் தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது, கூத்தாடிகளின் கையிலே கொடுக்கப்படுகிறப்பட்டது. தமிழகம் இன்று அலங்கோலமான ஒரு சூழ்நிலையிலே இந்த தமிழகம் தள்ளப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த தகுதி இல்லாத நடிகன் என்ற கூத்தாடிகளுடைய கையிலே நீங்கள் ஆட்சியை கொடுப்பதினால், அதனை நான் முதன்மையாக கண்டிப்பது இந்த தமிழக மக்களை. ஏன் தொண்டுள்ளம் படைத்தவருக்கு, அரசியல் தெரிந்தவனுக்கு, நான்கு எழுத்து படித்தவனிடம் ஆட்சியை ஒப்படைங்களே, ஏதோ நடிப்பு திறமையிலே கொஞ்சம் பணத்தை சம்பாதிக்கிறான். அதற்கு பிறகு தன்னுடைய ஆதாயத்தை தேடுவதற்காக அரசியலிலே தனது ஒரு அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்காக கட்சி தொடங்கி வருகிறார்கள். நீங்கள் ஓட்டு போட்டு அரசியலிலே கொண்டு வருகிறீர்கள். முதலிலே சொன்னேன், இந்த தமிழகம் உலக நாடுகளிலே ஒரு சீரழிந்த மாவட்டமாக இருப்பதற்கு காரணம், ஒரு அசிங்கமான மாவட்டமாக இருப்பதற்கு காரணம் இந்த நடிப்பு துறையிலே உள்ளவர்கள் இங்கு வருவதனால் தான். ஆனால் கேப்டனை நீங்கள் எந்த நேரத்திலும் நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அவரும் நடிகர் தானே அரசியல் தொடங்கினார் என்று சொல்லலாம். ஆனால் அவர் நடிப்பதற்கு முன்னாலே, நடிகர் ஆவதற்கு முன்னாலே தொண்டுள்ளம் படைத்தவர். அரசியலிலும் எதுவும் அவர் சம்பாதிக்கவில்லை. நடிப்பு துறையிலும் கிடைத்த வருவாயையும் கிடைத்த பணத்தையும் ஏழைகளுக்கு செலவழித்திருக்கிறார். ஆக அவர் தொண்டுள்ளம் படைத்தவர். அடிப்படையிலே பல அரசியல் ஆலோசகர்களோடு இருந்து அரசியல் கற்றவர். இதில் எது விஜய்க்கு தகுதியானது சொல்லுங்கள்? இந்த ஒரு கூட்டம் அவன் பின்னால் அலைகிறதே, மானங்கெட்ட கூட்டம், பைத்தியக்கார கூட்டம், முட்டாள் கூட்டம், ஈன பிறவிகளாகிய கூட்டம். எதற்காக இந்த விஜயினுடைய பின்னால் செல்கிறாய்? யோசித்து பார்த்தாயா? எதற்கு உன்னுடைய கை குழந்தை அந்த கூட்டத்திற்கு கொண்டு போனாய்? உனக்கு புருஷனோ பிள்ளைகளோ உனக்கு இல்லையா? பெண்கள் செத்து போனார்கள், பெண்கள் செத்து போய் உனக்கு வீடு இல்லையா? உனக்கு புருஷன் இல்லையா? எதற்கு நீ அங்கே போனாய்? உன்னுடைய குடும்பத்திற்கென்று விஜய் இதுவரை செய்தது என்ன? உன்னுடைய குடும்பத்திற்கு செய்யாமல் இருக்கலாம், உன்னுடைய உறவினருக்கென்று அவர் செய்தது என்ன? இல்லை இந்த நாட்டிற்கென்று அவர் செய்தது என்ன? ஆக இப்பொழுது கூட்டம் கூட்டுகின்றான். இந்த பன்றி கூட்டங்கள், ஒரு சில பன்றி கூட்டங்கள், படித்தும் படிப்பறிவில்லாத ஓநாய்கள் படையெடுத்து செல்கின்றன. அங்கே விபத்து நடக்கிறதுக்கு இது அரசு பொறுப்பேற்க கூடாது. என்னுடைய முதல் பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன், அரசு பத பொறுப்பு ஏற்க கூடாது, அரசு நிதி உதவி வழங்கக்கூடாது, இதை கண்டு கொள்ளக்கூடாது. இப்படிப்பட்ட பொதுக்கூட்டங்களுக்கு அரசு அனுமதியும் வழங்கக்கூடாது. நீ நடத்திட்டு போய் இத்தனை பேரும் செத்துட்டு போ. எதற்கு அரசு மீது பழி சுமத்துகிறீர்கள்? எதற்கு அரசியல் ஆலோசகர்கள் விமர்சனம் செய்கிறீர்கள்? இவனுடைய அரசியல் அனுபவம் என்ன? எந்த மேடையில் வந்தாலும் ஒரு பெரிய பேப்பர் வைத்துக் கொண்டு ஆடுகின்றான், ஆடி ஆடி படித்து காட்டுகின்றான். இவனுடைய சொந்தமான செயல் திட்டம் உண்டா? ஒரு கழகத்தை ஆரம்பித்து, ஒரு கட்சியை ஆரம்பித்து சொந்த புத்தியினால் நல்ல பல திட்டங்களை செயல்படுத்தி பேசக்கூடிய ஒரு திராணி வக்கில்லாத கழிவில்லாத ஒரு சென்னாய் விஜய் இன்று கட்சி தொடங்கி இருக்கிறான் என்று சொன்னால் நீ மந்தையாக சொல்லுகின்ற செல்லுகின்றாயே, எவ்வளவு அசிங்கமானது. எந்த விதமான ஒரு நல்ல உணர்வும் நல்ல திட்டமும் நல்ல செயல்பாடுகளும் இல்லாமல் இருக்கின்ற விஜய் தன்னுடைய ஆதிக்கத்தை கொண்டு வருவதற்காக அவன் கூட்டம் கூட்டுகின்றான், நீங்கள் ஓடோடி சென்று சாவுகிறீர்கள். இதற்கு அரசு பொறுப்பேற்க கூடாது. அரசு இதை தடை செய்ய வேண்டும். இவ்விதமான அரசுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய அரசியல்வாதிகளையும் இந்த அரசு கைது செய்ய வேண்டும். இப்பொழுது சில மீடியாக்களை நான் பார்க்கின்ற பொழுது சின்ன இடத்தை கொடுத்தார்கள், சின்ன இடத்தை கொடுத்தார்கள். அதனால் எப்படி உங்களுக்கு மனம் வருகிறது? விஜயை பார்த்து கேட்கிறேன், உனக்கு உன்னுடைய தொண்டர்கள் அதிகமாக வருவார்கள் என்று சொன்னால் உன்னுடைய சொந்த இடத்தில் கூட்டி விட்டு போ. எதற்காக அரசு சிறு இடம் ஒதுக்கிறது ஒதுக்கி இருக்கிறது என்று சொன்னால் அந்த இடத்தில் நீ கூட்டினாய். உனக்கு அறிவில்லையா? உனக்கு ஆலோசனை வழங்க பின்னாடி இருக்கின்ற முட்டாப்பவர்களுடைய அறிவில்லையா? சிறு இடம் என்று எங்களுக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லுகிறாயே, அந்த சிறு இடத்தில் இவ்வளவு கூட்டத்தை கூட்டினால் நம்முடைய தொண்டர்கள் என்னவார்கள் என்று யோசித்தாயா? ஏதோ வந்தாய், ஏதோ ஓடினாய். இங்கே தொண்டர்களாகிய இந்த முட்டாள் கூட்டம், பரதேசி கூட்டம் செத்து மடிகிறது. நீ ஓடுகின்றாய், மேடையை விட்டு ஓடி வண்டி பிடித்து ஓடுகின்றாய். ஆனால் karur மாவட்டத்தினுடைய தலைவி என்று சொல்லப்படுகின்ற களத்திலே நின்று போராடி கொண்டிருக்கின்றார்கள் அங்குள்ள எம்பி ஜோதிமணி அவர்கள். தொண்டர்கள் என்னுடைய மாவட்ட மக்கள் மடிந்து விட்டார்கள் என்று வேதனையோடு அலறுகிறாள். நீ உன்னுடைய தொண்டர்களை சாகடித்து விட்டு ஓடிவிட்டாய். இதை போன்றுதானே ஒரு கட்சி நடத்தின, ஒரு மாநாடு நடத்தின மாபெரும் வீரன், மாபெரும் தொண்டுள்ளம் படைத்தவன், தமிழகத்திலே காமராஜருக்கு பின்னால் பாரத ரத்னா பட்டத்தை வழங்கக்கூடிய captain vijayakanth அவர்கள் தொண்டர்களுக்கு ஒரு உரசல் இருந்ததா? எவ்வளவு கட்டுக்கோப்பாக, எவ்வளவு ஒரு கூட்டத்தை நடத்தினார். நீ ஆங்காங்கே நீ பொதுக்கூட்டம் என்று அறிவித்து விட்டு மக்களை சாகடிக்கின்றாய். நான் இந்த தமிழக மக்களிடம் கேட்கிறேன், இந்த மீடியா மூலமாக, ஏன் செல்லுகிறீர்கள்? அரசியல்வாதி அவன் அறிவித்து விட்டு போகட்டும், அவனுடைய தொண்டு உள்ளத்தை, அவன் செய்திருக்கின்ற உதவியை கேப்டன் விஜயகாந்தை போல தெரு தெருவாக வரட்டும். ஒவ்வொரு ஊர் ஊராக வந்து மக்களை சந்திக்க வேண்டும். மக்களை சந்திக்கும் பொழுது ஒவ்வொரு ஊர் ஊராக, ஒவ்வொரு தொகுதி தொகுதியாக வந்து சந்திக்கின்ற பொழுது கூட்டம் நார்மலாக இருக்கும். அப்பொழுது சாவு என்பது வராது. இது கரூரிலே கூட்டம் நடைபெறுகிறது என்று சொன்னால் தமிழகத்தினுடைய எல்லா மாவட்டங்களில் இருந்தும் காசு கொடுத்து வண்டியிலே நீ கூட்டத்தை காண்பதற்காக கூட்டத்தை கொண்டு குவிக்கின்றாய். அதோடு உன்னுடைய நேரம் என்ன? karur பொதுக்கூட்டத்திற்கு வரக்கூடிய நேரம் என்ன? ஏழு மணி நேரம் பிந்தி வந்திருக்கிறாய். விஜய், உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? உன்னுடைய மனைவியோ, உன்னுடைய மகனோ அல்லது மகளோ, உன்னுடைய தாயோ தந்தையோ அந்த பொதுக்கூட்டத்தில் இருந்திருந்தால், முட்டா விஜயே, நீ இவ்வளவு நேரம் பிந்தி வந்திருப்பாயா? ஆக நீ சொல்லுகின்ற நேரத்திற்கு வரமுட தகுதி இல்லாத ஆகாய விமானத்திலும் பெரிய ஏர்பஸிலும் பல நடிகைகளோடு உல்லாசம் அனுபவித்துக் கொண்டு வெளியே வருகிறாய். அந்த குடும்ப வாழ்க்கையில் நீ ஒழுக்கம் உள்ளவனா? இந்த தமிழகத்திலே திரை உலகத்திலிருந்து எவன் எல்லாம் வந்தானோ அத்தனைவனுடைய வாழ்க்கை வரலாறையும் புரட்டி பார்க்கின்ற பொழுது அத்தனையும் ஒழுக்க கேடானவன். இந்த தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குடும்ப வாழ்க்கையிலே ஒழுக்கம் இல்லாதவன். நீ நடிப்பு துறையிலே இருந்து கொண்டு பல பெண்களை தன்வசப்படுத்தி வைத்திருக்கின்றாய். நடிப்பு துறையிலே பல பெண்களோடு அலைகிறாய். அரசியல் ஆதிக்கத்திலே வந்தால் பல ஆட்களுக்கு பொறுப்புகளை கொடுத்து உன்னை நாடி வரச் செய்து அந்த அதிலும் சிலரை பயன்படுத்தி கொள்ளத்தான் நீ அரசியல் தொடங்கி இருக்கிறாய் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக உனக்கு தகுதி இருந்தால் ஒவ்வொரு மாவட்டம் மாவட்டமாக சென்று மக்களை சந்தி, உன்னுடைய திட்டங்களை சொல்லி மக்களிடம் வாக்குகளை கேளு. ஆங்காங்கே பொதுக்கூட்டங்களை வந்து வெளி மாவட்டங்களிலிருந்து கும்பல் கும்பலாக மக்களை கொண்டு இறக்குமதி செய்து மக்களை சாகடிக்காதே. சொன்ன நேரத்திற்கு வருவதற்கே தகுதி இல்லாத நீ, சொன்ன நேரத்திலே மக்களை சந்திப்பதற்கு தகுதி இல்லாத நீ, சொந்த நேர சொன்ன நேரத்திலே பொதுக்கூட்ட மேடையிலே காட்சி அளித்து அந்த மக்களினுடைய உறவாட தகுதி இல்லாத முட்டாளே விஜய், உன்னும் பின்னால் இருப்பவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? எவனுக்காவது தகுதி இருக்கிறதா? நீ யோசித்து செயல்பட வேண்டும். ஆக இந்த karur மாவட்ட இந்த பொதுக்கூட்டம் இதோடு நின்றுவிட வேண்டும். இந்த அரசியல்வாதிகள் நம்மை வைத்து, பொதுமக்களை வைத்து ஆதாயம் தேட நினைப்பதை இந்த பொதுமக்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த தமிழக மக்கள் யோசித்து பார்க்க வேண்டும். நான் முதலிலே சொன்னது போல இந்திய நாட்டிலே இப்படி நடிகர்களுக்கு பின்னால் செல்லக்கூடிய அலங்கோலமான ஒரு கூட்டம் தமிழகத்தில் மட்டும்தான் இருக்கிறது. காமராஜர் ஒரு நல்ல ஆட்சியை தந்தார். இந்த தமிழகத்தினுடைய செயல் திட்டங்களை உருவாக்கினார். அவர் எந்த இடத்திலும் தொண்டர் படைகளை கூட்டி செல்லவில்லை. எந்த இடத்திலும் நான் வருவேன் என்று முன் அறிவிப்பும் கொடுக்கவில்லை. நீங்கள் தமிழக மக்களுக்கு இதை யோசிக்கிறேன். ஆக மற்றவர்கள் எல்லாம் நடிப்பு துறையிலே கவரப்பட்டு நடிகைகளுக்கு பின்னால் குடைபிடித்து நடிகர்களை நடிகைகளை தன்னோடு வைத்துக் கொண்டு பின்புலமாக அந்த உங்களை நேசித்த உங்களை ரசித்த மக்களை சாகடிக்கின்ற இந்த கூட்டம் இந்த நடிப்பு துறையிலிருந்து வந்த முதலமைச்சருடைய ஆட்சி தான் இந்த தமிழகத்தினுடைய அலங்கோலத்திற்கும் இந்த தமிழகத்தினுடைய சாபக்கேட்டிற்கும் காரணம். இந்த நடிப்பு துறையிலிருந்து கதை ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, நடித்து நடிகர்களாக இருந்தவர்களும் சரி, ஆட்சி பொறுப்பேற்ற பின்னால் இந்த தமிழகம் சாபக்கேடு. இதை மாற்ற வேண்டுமானால் இந்த நடிகர் சங்கத்தினுடைய பின்னால், இந்த நடிகர் சங்கத்திலிருந்து வருகின்ற இந்த நடிப்பவர்களுடைய பின்னால் எந்த மக்களும் யோசித்து போங்கள்.
தன்னுடைய திறமைகளையும் தன்னுடைய செயல் திட்டங்களையும் ஒரு மீடியா மூலமாக பேசி மக்களுக்கு தெரியப்படுத்தி, நான் இவ்விதமாக தமிழக மக்களுக்கு நல்லது செய்திருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையிலே இவ்வளவு நல்லது செய்திருக்கிறேன், என்னுடைய திட்டங்கள் இந்த தமிழகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய திட்டங்கள், இந்த இந்த திட்டங்களை வகுத்திருக்கிறேன் என்று நீ தெரு தெருவாக நீ அல்லவா சென்று மக்களை சந்திக்க வேண்டும். மக்களை ஒரு இடத்தில் கூட்டி இப்பொழுது சாகடிக்கிறதுக்கு தகுதியற்ற நீ ஒரு காரணம். தமிழகம் சீர்குலைந்து போகக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கிவிட்டு எண்ணற்ற மக்களை, சுமார் நாற்பது மக்களுடைய உயிர் பலியை வாங்கி இருக்கிறான் அனுபவம் இல்லாத பரதேசி விஜயே. நீ கைது செய்யப்பட வேண்டும். தமிழக அரசு உடனடியாக விஜயை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். அவனுடைய உரிமையத்தை தேர்தல் கமிஷன் தடை செய்ய வேண்டும். அவனுடைய அரசியல் கட்சியினுடைய அங்கீகாரத்தை தேர்தல் கமிஷன் தடை செய்ய வேண்டும். அப்பொழுது இரண்டு மூன்று தொண்டர்களை வைத்துவிட்டு நானும் தலைவன் ஆகிவிட்டேன் என்ற அந்த பிம்பத்தில் வருகின்றவனுக்கெல்லாம் சாவுமணியாக இருக்க வேண்டும். இந்த தேர்தல் கமிஷன் இதை தடை செய்ய வேண்டும். உடனடியாக இந்த காரணத்தை வைத்து தடை செய்ய வேண்டும். மற்ற தமிழக பொதுமக்களை இதில் அரசில் எந்த விதமான குறையும் சொல்லி பழகாதீர்கள். காவல்துறை சகோதரர்களை, காவல்துறையினரை குறை சொல்லாதீர்கள். அவர்களும் மனிதர்கள் தான். உங்களை காப்பதல்ல அவங்கள் நீதியை நிலைநாட்டுவதுதான் அவங்களுடைய வேலை. எவனோ ஒரு பரதேசி மாநாடு நடத்தி நீ வீட்டில் அரங்காப்படாரியாக ஒரு பரதேசியாக ஒரு கூத்தாடியினுடைய பின்னால் அவன் அழைத்தவுடன் நீ போகிறாய் என்று சொன்னால் உன்னை காப்பதற்காக காவல்துறை. நீ வீட்டில் அடங்காதவள் பிள்ளையை கொண்டு போனாய். தன்னுடைய தாய் தன்னுடைய சொல் கேட்காத நாய்கள் எல்லாம் பரதேசிகள் எல்லாம் இன்று ஓடி அலைகிறது என்று சொன்னால் இந்த அலங்கோலங்களை காப்பதற்கு ஒழுங்குபடுத்துவதற்கு காவல்துறையை தமிழக அரசு அர்ப்பணிக்க கூடாது. அவர்களே அவரை மாநாடு நடத்தினார்கள் என்று சொன்னால், பொதுக்கூட்டம் நடத்தினார்கள் என்று சொன்னால், அந்த கட்சி தலைவர்களே அந்த மாநாட்டுக்கு வருகின்ற தொண்டர்களையும் பொதுமக்களையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் அதில் ஒரு விபரீதங்கள் நடந்தால், அதில் ஒரு சாவு நடந்தால், அந்த அரசியல் தொடங்கி இருக்கின்ற அந்த பொதுக்கூட்டம் நடத்தி இருக்கின்ற எந்த விதமான பொதுக்கூட்டம் நடத்துகின்ற தலைவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், சிறையில் அடைக்க வேண்டும். அதற்கு இந்த தமிழக அரசு ஒரு சட்டத்தை நிறைவேற்றுமேயானால் இந்த தமிழக அரசை மக்கள் கையெடுத்து கும்பிடுவார்கள். ஆக அவர்களுக்கு நல்லதை செய்ய நினைத்தால் இவ்விதமான மாநாடோ பொதுக்கூட்டமோ நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஊர் ஊராக தொகுதி தொகுதியாக சென்று மக்களை சந்தியுங்கள். ஆக நீங்கள் கட்சி தொடங்கி உங்களுடைய நல்ல திட்டங்கள் மூலமாக, உங்களுடைய செயல்பாட்டுகள் மூலமாக captain vijayakanth ஐ போல தொண்டுள்ளத்தோடு மக்களை சந்தியுங்கள். கேப்டன் மாநாடை மாதிரியாக பின்பற்றுங்கள். எந்த சாவு நடந்தது?
யோசித்து பார்க்க வேண்டாமா? ஆக இந்த தமிழக வரலாற்றிலே திரும்பவும் சொல்கிறேன், இந்த தமிழக வரலாற்றிலே கேப்டன் vijayakanth ஐ தவிர எந்த ஒரு நடிகர் துறையிலிருந்து வந்த இந்த நடிகர் பிம்பத்தினால் ஆட்சிக்கு வந்த இந்த அலங்கோலங்கள் இனி தமிழ்நாட்டில் ஆட்சி செய்யாதபடிக்கு இந்த பொதுமக்கள் முழித்துக் கொள்ள வேண்டும், விழித்துக் கொள்ள வேண்டும். காமராஜர் சொன்னது போல இந்த நாடு கூத்தாடியிடம் கொடுத்தால் கூத்தாடி கூத்தியாளிடம் கொடுப்பான். அந்த கூத்தியால் பலரு பலரை கூட்டாக வைத்திருந்தவரிடம் இந்த தமிழ்நாடை பகிர்ந்து கொடுத்து விடுவார்கள். தமிழ்நாடு கூத்தாடிகள் கூத்தாடிக்க கையில போய்விடக் கூடாது என்ற ஒரு கனவு கண்டார். அந்த கனவு நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் இந்த தமிழகத்தில் இனி நடிகர் துறையிலிருந்து எந்த ஒரு பைத்தியங்களோ ஒரு ஒரு எந்த ஒரு பரதேசிகளோ அரசியல் சட்டத்திலே வந்து பொதுக்கூட்டமும் மாநாடும் நடத்த தேர்தல் கமிஷனும் இருக்கின்ற அரசியல் ஆட்சி தலைவர்களும் அதிகாரம் வழங்கக்கூடாது. காவல்துறை வைத்து அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க காவல்துறையை பயன்படுத்தக்கூடாது என்ற வேண்டுதலையும் இந்த சாவுக்கு நானும் மனம் வருந்துகிறேன். அந்த இறந்தவருடைய ஆத்துமா, அதாவது அடங்காபிடாரிதனமாக சென்று இறந்த செய்தியை கேட்டாலும் அது மனதிற்கு மிகுந்த வேதனையை தருகிறது. நம்முடைய தமிழகத்திற்கு இப்படி ஒரு அவலமா என்று. ஆக அவருடைய ஆத்துமா சாந்தியடைய இந்த R S A flash media மூலமாக அவருடைய ஆத்துமாக்களுக்காக வேண்டுதல் வைத்து இறைவனிடம் வேண்டி என்னுடைய பதிலுக்கு முற்று வைக்கிறேன்.
R S A flash media YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க.